வணக்கம் அன்பு நண்பர்களே. மே மாதம் தொடங்கி வர்ற முதல் SUNDAY WANTED இன்னைக்கு நம்ம போடுறோம். நேற்று ஞாயிற்றுக்கிழமை எக்கச்சக்கமான வேலை வாய்ப்புகள் வந்திருக்கு. எக்கச்சக்கமான பேர் ஃபோன் பண்ணியிருக்கீங்க. மெயினாக ஜிவிஎஸ் வந்து இலவச வேலை வாய்ப்பு தகவல் மையம். இதுக்கு கால் பண்ணுற டைமிங் பார்த்தீங்கன்னா திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணிக்குள்ளே கூப்பிடுங்க. அப்போ தான் நிறுவனங்கள்லேயும் கம்பெனி ரிசீவ் பண்ணுற ஹெச்ஆர் இருப்பாங்க. உங்களுக்கு கம்பெனி நம்பர் நாங்கள் அப்போவே அனுப்பணும்னு நீங்கள் அப்போவே கூப்பிட்டு பேசிட்டு அப்போவே வேலைக்கு சேர்ற மாதிரி எல்லாமே லைவ் ஜாப்ஸ் தான். அதனால ஆஃபீஸ் டைமிங் காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும், திங்கக்கிழமையிலேருந்து சனிக்கிழமை வரைக்கும் அந்த டைமிங்கில் மட்டும் கூப்பிடுங்க. அது இல்லாமல் மற்ற நேரங்கள்லேயே தினமும் நூறுலேருந்து நூற்றம்பது ஃபோன் வந்து வந்துக்கிட்டு இருக்குது. அதெல்லாம் மிஸ்டு கால் எடுத்து தான் நம்ம ஜிவிஎஸ்ல இருக்கிற ஹெச்ஆர் பேசுவாங்க. அதுக்கு உங்களுக்கு திரும்ப கால் வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகும். ஏன்னா காலையில் பத்து மணிலேருந்து கால் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த கேப்பில் தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் ஆயிரும் ஃபோன் திரும்ப வர்றதுக்கு மிஸ்டு கால் பார்த்துட்டு. அதனால காலையில் பத்து மணிலேருந்து மூணு மணிக்குள்ளே கூப்பிடுங்க. வாங்க, இந்த வாரம் என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குது, என்னென்ன சம்பளத்தில் இருக்குது, உங்கள் ஏரியாவில் எவ்வளோ வேலை வாய்ப்பு இருக்குதுன்னு நம்ம பார்க்கலாம். மே மாதம் தொடங்கிருச்சு. முதல் SUNDAY WANTED உங்களுக்கு இந்த வீடியோவில் உறுதியாக வேலை கிடைக்க போகுது. வாங்க வேலை வாய்ப்புகளை பார்க்கலாம். முதல் வேலை வாய்ப்பு ஹரி கிருஷ்ணா மெஸ். இந்த நிறுவனத்தில் குக்கிங் அசிஸ்டன்ட் மாதிரி கேட்குறாங்க. சமையலுக்கு சப்போர்ட் பண்ற மாதிரியான ஹெல்ப்பர் வேலை வாய்ப்பு. தங்குற இடத்தோட ரூம் ஃபுட்டு தங்குற இடத்தோட இருக்குது. பதினேழாயிரம் ரூபா வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க அந்த நிறுவனத்துல. இந்த நிறுவனம் எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா புளியம்பட்டி லொகேஷன்ல இருக்கு. Avinashi Puliyampatti location, Hari Krishna mess. தங்குற இடத்தோட வேலை, பதினேழாயிரம் சம்பளம், சமையல் அசிஸ்டன்ட் வேலை வாய்ப்பு. அடுத்து பாருங்க, நிறைய பேர் வந்து மெர்ச்சன்டைசிங் மேனேஜர் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க. திருப்பூர் கார்மெண்ட் இண்டஸ்ட்ரியில ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம். பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல் மெர்ச்சன்டைசிங் மேனேஜர். மெர்ச்சன்டைசிங்ல ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கிற இண்டிவிஜுவலா மெர்ச்சன்டைசிங் டீமை ஹேண்டில் பண்ற மெர்ச்சன்டைசிங் மேனேஜருக்கு பிரிட்ஜ்வே டெக்ஸ்டைல ஐம்பத்தி நாலாயிரம் வரைக்கும் சம்பளம் இருக்கு. அடுத்த நிறுவனம் மகா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் ஃபீமேல், திருமுருகம்பூண்டி, இருபத்தி ஆறாயிரம் வரைக்கும் சம்பளம். அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு இது ஒரு நல்ல சம்பளம். நாலுல இருந்து அஞ்சு வருஷம் எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தா போதும். ஸ்ரீ மகா கிரியேஷன் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருபத்தி ஆறாயிரம் ரூபாய் சம்பளம். அவினாசி ரோட்ல நிறைய அக்கௌண்டன்ட் கேட்டிருந்தீங்க. உங்களுக்கு நல்ல சம்பளத்துல வேலை வாய்ப்பு வந்தாச்சு பாருங்க.
அடுத்து நிறைய டிரைவர் ஆர்ஆர் அப்பேரல் இருக்கு, டிரைவர் பேட்ச் நிறைய டிரைவர் வேலை வாய்ப்பு இருக்கு. இன்னைக்கு டேட்ல டிரைவருக்கு பேட்சில் மட்டும் நாலு வேலை வாய்ப்பு எல்எம்வியில் இருக்கு, ஹெவியில் இருக்கு. ஆர்ஆர் அப்பேரல்ல டிரைவர் பேட்ச் எம்எஸ் நகர் பகுதி தங்குற இடத்தோட இருபத்தி ஒன்பதாயிரம் வரைக்கும் சம்பளம் கொடுப்பாங்க. தமிழ்நாடு முழுவதும் இருக்கிற டிரைவர் இந்த வேலை வாய்ப்புக்கு அப்ளை பண்ணலாம். டிரைவர் வேலை வாய்ப்பு கேட்டுட்டு இருக்கிறீங்க, காலையில பத்து மணிக்கு மேல கால் பண்ணுங்க. இப்பவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இன்னைக்கே வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ணிடலாம். அடுத்த வேலை வாய்ப்பு ஸ்வேதா கார்மெண்ட்ஸ் அக்கௌண்டன்ட் மேல் திருமுருகன் பூண்டி இருபதாயிரம் ரூபாய் வரைக்கும் சம்பளம், அவினாசி ரோடு. அடுத்து green rich export accountant female Mangala road A P T road இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம் அக்கௌண்டன்ட் ஃபீமேலுக்கு. அதாவது அக்கௌண்ட்ஸ்ல திருப்பூர்ல எல்லா ஏரியாலையுமே உங்க வீட்டுக்கு பக்கத்திலேயே வேலை வாய்ப்பு இருக்கு. அதுதான் நம்ம வீடியோவில் சொல்லிட்டு இருக்கோம். நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு, கூகுள் பிளே ஸ்டோர்ல போய் டவுன்லோட் பண்ணுங்க. நம்ம மொபைல் ஆப் வந்துடும். இலவசமா உங்க வீட்டுக்கு பக்கத்துல என்னென்ன வேலை வாய்ப்பு இருக்குன்னு பார்த்துட்டு கம்பெனி நம்பர் வாங்கிட்டு ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒன் பிப்டி பே பண்ற மாதிரி வரும். அது எதுக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆறு மாசம் வேலிடிட்டி. ஒரு வேளை நீங்க வேலையை விட்டு நிக்கிறீங்க அப்படின்னு சொன்னா நிக்கிறதுக்கு முன்னாடியே கூப்பிட்டு உங்க வேலை வாய்ப்பு அடுத்த கம்பெனியில உறுதி செஞ்சுட்டு உங்களோட சம்பள இழப்பு ஏற்படாம இருக்கிறதுக்காக ஜிவிஎஸ் தர்ற சர்வீஸ் அது. பட் இலவசமா தான் கம்பெனி வாங்குறீங்க, இலவசமா தான் ஜாயின் பண்றீங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒன் பிப்டி கட்டி அதை ரினியூவல் பண்ணிக்கங்க. அப்பதான் உங்களுக்கு வேலை வாய்ப்பு உத்தரவாதம் இருக்கும். நீங்க வேலை வாய்ப்பு செட் ஆகலினாலும் நீங்க அடுத்து சம்பள இழப்பு இல்லாம அடுத்த கம்பெனிக்கு போறதுக்கு ஜிவிஎஸ்ல இருக்கிற ஆறு ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அடுத்து வேலன் பிரிக்ஸ் சமையல் வேலை தங்குற இடத்தோட இருபத்தி நாலாயிரம் சம்பளம். அடுத்து சாமியப்பன் ஹோம்ல வீட்டு வேலை குமரன் காலேஜ் கிட்ட இருபதாயிரம் சம்பளம். அடுத்து Gowri clothing company fresher male கருவம்பாளையத்துல petrol bunk pump operator. Shantha spinning mill accountant male கோயம்புத்தூர்ல இருபத்தி ஒன்பதாயிரம் சம்பளம் அக்கௌண்டன்ட் மேல் சாந்தா ஸ்பின்னிங் மில்ல. நிறைய கோயம்புத்தூர்ல அக்கௌண்டன்ட் வேலை வாய்ப்பு கேட்டிருந்தீங்க, வந்தாச்சு பாருங்க. மெக் டெக் நிட்ஸ் குவாலிட்டி அசூரன்ஸ் கேட்கறாங்க, முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம். New Sun innovation accountant male கேட்கறாங்க, இருபத்தி நாலாயிரம் சம்பளம். லைன் லாஜிக் டெக்னாலஜிஸ் ஃப்ரெஷர் கேட்கறாங்க, பதினெட்டாயிரம் சம்பளம். அசசரி ஸ்டோர் சார்ஜ் கேட்கறாங்க, இருபத்தி ஓராயிரம் சம்பளம். Home spun industries accountant female கேட்கறாங்க, சிக்கனா காலேஜ் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். எஸ்எம் அசோசியேட்ஸ் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் கேட்கறாங்க, அனுப்பர்பாளையம் இருபத்தி ஆறாயிரம் சம்பளம். பிராமிஸ் அப்பேரல்ல சமையல் வேலைக்கு கர்டாங்காடு பதினெட்டாயிரம் சம்பளம். பிராமிஸ் அப்பேரல்லே ப்ரொடக்ஷன் மேனேஜர் இருக்காங்க, புதூர் பிரிவு முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். எம்எஸ்பி நிட் கார்மெண்ட்ஸ்ல கேட் ஆபரேட்டர் இருக்குது, கூலிபாளையம் எஸ் பெரியபாளையம் ஊத்துக்குளி ரோடு முப்பத்தொன்பதாயிரம் சம்பளம் கேட் ஆபரேட்டர்.
அடுத்து டெக்ஸ்டைல் டிசைனர் இருக்கு, முப்பத்தி நாலாயிரம் சம்பளம். ஸ்ரீ சக்ரா டிரைவர் பேட்ச் இருக்குது, பதினெட்டாயிரம் சம்பளம். பிரகாஷ் இன்டர்லிங்க் அக்கௌண்டன்ட் ஃபீமேல் இருக்கு, அங்கேர்வாளைய ரோடு, பத்தொன்பதாயிரம் சம்பளம். சோலா டிரைவர்ஸ் இருக்கு, சோலா டிரைவர்ஸ் டிரைவர் எல்எம்வி சிக்கனா காலேஜ் கிட்ட இருபத்தி ரெண்டாயிரம் சம்பளம். கேஆர் கிரியேஷன்ல சமையல் வேலைக்கு மங்களத்துல தங்குற இடத்தோட இருபதாயிரம் சம்பளம். எம்எல்ஆர் கார்மெண்ட்ஸ் ஆபீஸ் செக்ஷன் மேல் புது பஸ் ஸ்டாண்ட் கிட்ட பதினேழாயிரம் சம்பளம். இந்த மாதிரி எக்கச்சக்கமான வேலை வாய்ப்பு இருக்குது. ஜிவிஸை பொறுத்த வரைக்கும் கால் பண்ற அத்தனை பேத்துக்கும் அப்பவே கம்பெனி நம்பர் கொடுப்பாங்க. இலவசமா கம்பெனி நம்பர் வாங்கி இலவசமா இன்டர்வியூ அட்டன் பண்ணி ஜிவிஎஸ் இருக்கிற ஹெச்ஆர் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இரண்டே நாட்கள் உங்களை வேலை வாய்ப்புல ஜாயின் பண்ண வச்சிருவாங்க. ஜாயின் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு ஒன் பிப்டில இருந்து சார்ஜஸ் வரும். அதை கட்டி நீங்க ஆறு மாசம் வேலிடிட்டியோட உங்க வேலை வாய்ப்பை உறுதி செஞ்சிட்டீங்கன்னா உங்களோட சம்பளம் மாசம் மாசம் தங்கு தடையெல்லாம் வந்துட்டு இருக்கும். திருப்பூர்ல நீங்க எதிர்பார்க்கிற ஏரியாவில எதிர்பார்க்கிற சம்பளத்துல இருக்கிற வேலை வாய்ப்புக்கான அலர்ட் உங்களுக்கு கொடுப்பாங்க. வேலை வாய்ப்புக்குன்னு பிரத்யோகமா பதினாறு வருஷமா இருக்கிற வேலை வாய்ப்பு தகவல் மையம் உங்க Gvs Jobs தான். நம்மளோட மொபைல் ஆப் இருக்கு, கூகுள் பிளே ஸ்டோர்ல டவுன்லோடு பண்ணி பாருங்க. நானூறு நிறுவனங்களோட வேலை வாய்ப்பு இருக்கு. எல்லாம் உங்க வீட்டுக்கு பக்கத்துல இருக்கிற வேலை வாய்ப்பு தான். திருப்பூர் பனியன் துறைக்கு வரோம்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க, தமிழ்நாடு முழுவதும் இருக்கிறவங்களுக்கு ஜிவிஎஸ் ஒரு கலங்கரை விளக்கமா கடந்த பதினாறு வருஷமா இருக்காங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். இன்னும் நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா பண்ணிருங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. அப்பதான் நீங்க எதிர்பார்க்கிற வேலை உங்க கைபேசிக்கு ஜிவிஎஸோட ஒவ்வொரு வீடியோக்கள் மூலம் அலர்ட்டா வரும். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.